படிக்கிற குழந்தைங்க அடிக்கடி சோர்ந்து போயிடுவாங்க. ஏன் நமக்கே உடம்புல அடிக்கடி ஒரு சோர்வு தெரியும் பாருங்கள். அதே மாதிரி கால்சியம் குறைபாடு, இரும்பு சத்து குறைபாடு, கண் பார்வை குறைபாடு, மூளைக்கு ரத்த ஓட்டம் சீராக இல்லை, இப்படி எல்லா பிரச்சனைக்கும் ஒரே ஒரு பவுட்ரு தீர்வு தருதுன்னா கண்டிப்பாக நம்ம அந்த பவுடரை எடுத்துக்கணும் இல்லைங்களா? இந்த பவுடரை பிரைன் பூஸ்டர் பவுடர்னே நம்ம சொல்லலாங்க. அந்த அளவுக்கு பெனிஃபிட் இருக்குது இதில். இப்போ அதுக்கு ஃபஸ்ட்டு நான் எடுத்திருக்க பொருள் மக்கானா. இது எல்லா நட்ஸ் கடையிலையும் உங்களுக்கு கிடைக்கும். தாமரை விதை பொரின்னு வாங்க. இதில் அதிகப்படியான பொட்டாசியம், மெக்னீசியம், கால்சியம் இப்படி நிறைய சத்துக்கள் இருக்குது. முக்கியமாக மூட்டு வலி இருக்கிறவங்களுக்கு இது ஒரு சரியான தீர்வாக இருக்கும். சிம்லே வச்சு வறுத்துட்டு ஒரு பவுலுக்கு மாற்றிக்கலாம். அடுத்ததாக நிலக்கடலை. நிலக்கடலை ரிச் ப்ரோட்டீன் இருக்குதுங்க. வளர்கிற குழந்தைகளுக்கு ரொம்பவே நல்லது. அதையும் மாற்றிட்டு அடுத்ததாக வால்நட்டு. இது பார்க்கவே ஒரு பிரைன் மாதிரியே இருக்கும் பாருங்கள். இது மூளைக்கு போகிற ரத்த ஓட்டத்தை நல்லா சீராக்கி கொடுக்கும். கண் பார்வை குறைபாடையும் இது சரி பண்ணும். அடுத்து பாதாம் பருப்பு, அதையும் லைட்டாக வறுத்துக்கலாம். பாதாம் பருப்பு டெய்லி எடுக்கும்போது பிரெயினுக்கு நல்ல ஒரு ஞாபக சக்தி கொடுக்குங்க. இது கூடவே ஒரு ஸ்பூன் அளவு பூசணி விதையும் ஆளி விதையும் சேர்த்துக்கலாம். ஆளி விதையுமே நிறையவே சேர்த்துக்கலாம். இன்னும் என்னென்ன விதைகள், வெள்ளரி விதை, இப்படி கிடைக்கிற விதைகள்லாம் நீங்கள் இதோட சேர்த்துக்கலாம். ஏன்னா இது எல்லாமே உடலுக்கு வலு சேர்க்கக்கூடியதுங்க. அடுத்ததாக நம்ம வீட்லேயே இருக்கோம், ஆனாலும் நம்ம கண்டுக்க மாட்டோம். அது என்னன்னு பார்த்தீங்கன்னா பொட்டுக்கடலை. பொட்டுக்கடலையில் அவ்வளோ ப்ரோட்டீன் இருக்குங்க. டெய்லி நம்ம ப்ரோட்டீன் எடுத்துக்கணும். ஸோ அதை நம்ம ஈஸியாக கண்டுக்கவே மாட்டோம். அதையும் ஒரு கைப்பிடி அளவு லைட்டாக வறுத்துட்டு இதோட சேர்த்துக்கலாம். பார்த்திங்கன்னா நல்ல சூடாக இருக்குது. இப்போ இதை ஒரு தட்டில் பரப்பி நல்லா ஆற விட்டுட்டு மிக்சி ஜாரில் போட்டு அடிச்சுக்கலாம். இப்போ இது வந்து ரெண்டு மிக்சி ஜார் அளவு நமக்கு வரும். ஒரு பதினஞ்சு நாளைக்கு நாலு பேர் நல்லா தாராளமாகவே இதை யூஸ் பண்ணலாம். இதை ரொம்பவுமே ஃபைன் பவுடராக அடிக்க முடியாதுங்க. ஏன்னா பாதாம்ல எல்லாம் எண்ணெய் விட்டுட்டு வந்துடும். அப்புறம் அதை ஸ்டோர் பண்ணுறதும் கொஞ்சம் கஷ்டமாயிரும். அதனால் கொஞ்சம் கொரகொரப்பாக இருக்கிற மாதிரியே இதை அடித்து எடுத்துக்கலாம். பூஸ்ட்டு, ஹார்லிக்ஸ் எல்லாம் கூட அவாய்ட் பண்ணிவிட்டு நீங்களே ரெடி பண்ணுற இந்த பிரைன் பூஸ்டர் பவுடரை டெய்லி ஒரு டம்ளர் பாலில் மிக்ஸ் பண்ணிவிட்டு கூடவே பனங்கள் கண்டு இல்லை நாட்டு சர்க்கரை இந்த மாதிரி கலந்து கொடுங்க. இல்லை அப்படியே வெல்லம் கலந்து ஒரு ஒரு ஸ்பூன் டெய்லி கொடுத்துட்டு வரலாம். நம்ம உடம்புல இருக்க குறைபாடுகளுக்கெல்லாம் ஒரே தீர்வான இந்த பவுடரை கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.